Bigg Boss லைவ்ல ஒரு பக்கம் கனி விசஸ் பார்வதியோட சண்டை ரொம்ப வெகு நேரமா போயிட்டு இருந்தது. எப்படா முடியும் முடியும் நானும் காத்துட்டு இருந்த ஒரு கன்க்ளூஷன் இப்பதான் முடிஞ்சுது. அதனாலதான் இந்த வீடியோ டிலே ஆனதுக்கான காரணம். இதுல யார் செஞ்சது சரி, யார் செஞ்சது தப்பு அப்படின்றது தான். இதுல குறிப்பா ரம்யா ஜோ FJ எல்லாம் போட்டு பாயிண்ட்டை தெறிக்க விட்டு சரமான பாயிண்ட்களாம் போட்டு அடுக்கு அடுக்குன்னு அடுக்குனாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே தயவு செய்து லைக்கை போட்டுருங்கயா. நான் எல்லா வீடியோலையும் கேட்டிருக்கேன். ஸோ லைக்கு போட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம போட்டுருங்க. ஸோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்கன்னா, அந்த ஆள் மராட்டம் டாஸ்க், ஐ மீன் என்னன்னா, இங்கிருந்து ஸ்வாப்பிங் வந்து சுபிக்ஷா சூப்பர் டெலக்ஸ்ல இருந்து இங்க பிக் பாஸ் வீட்டுக்கு வந்துட்டாங்க. பிக் பாஸ் வீட்ல இருந்து கலையரசன் மாறியாச்சு. சுபிக்ஷா கிட்ட இருந்து அந்த நாமினேஷன் பவர் இருக்கு இல்லையா, ஸோ அவங்க ஜெயிச்சு வின் பண்ண பவர் மாற்ற முடியாதுன்ற மாதிரி பிக் பாஸ் சொன்னதால அந்த பவரும் ரீட்டைன் ஆயிடுச்சு, ஸ்வாப்பிங்கும் நடந்து முடிஞ்சிருச்சு. ஓகேவா? இது நடந்து முடிஞ்ச உடனே அங்கேயே வந்து ஒரு சில சம்பவங்கள் நடக்குது. வினோத் பார்வதி ஏதோ பேசும்போது ஏமா ஏமா சும்மா உருவாக்குறன்ற மாதிரி சொன்ன உடனே பார்வதி அந்த கான்ல வந்து கமருதீன் கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க. வினோத்தை பத்தியா இப்படி வளைஞ்சு நெகிஞ்சு போடுறாரு, இதெல்லாம் பண்றாரு. பார்வதிக்கு எதிராக ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், அவருக்கு அடுத்த செகண்டே வேற மாதிரி ஒரு ஆளா அவங்க மாத்திடுவாங்க, சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இது நடந்துட்டு இருக்க டைம்ல தான் ஃபர்ஸ்ட் கனி வந்து வேலை சொல்றாங்க, என் துணியெல்லாம் எடுத்துன்னு வந்து வச்சிருங்களா பார்வதி அப்படின்றது. ஏன்னா இதெல்லாம் கண்டினியூஸ் இன்சிடென்ட்ஸ். வச்சிருங்களா பார்வதின்னும் போது அக்கா ஒரு 10 நிமிஷத்துல வரேன்க்கா அப்படின்ற மாதிரி பார்வதி தான் 10 நிமிஷம் சொல்றாங்க. கரெக்டா 10 நிமிஷத்துல வரேன்றது யார் சொன்னது? பார்வதி. 10 நிமிஷத்துல வரேன்னு சொல்லிட்டு இங்கேயே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. எப்படி இங்கேயே உட்காந்து பேசிக்கிட்டு இதெல்லாம் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணதுக்கு அப்புறம் அப்பயே ஒரு பாயிண்ட்ல சொல்றாங்க, இப்ப நான் என்ன பண்றேன் பாரு, என்கிட்ட தானே வேலை கொடுத்துருக்காங்க, நான் என்ன பண்றேன் பாருன்ற மாதிரி பார்வதி அந்த இடத்துல சொல்றாங்க. அந்த இடத்துல யாரு கமருதீன் கிட்ட சொல்லிட்டு அடுத்து போயிட்டு துணி எந்த துணி எடுத்துட்டு போனோம் எதுன்றது தெரிலன்ற மாதிரி கனியை கூப்பிட்டு அவங்க ஸோ அந்த பெட்டுக்கல்ல இருக்கிற ரேக்ல துணி எது எதுன்ற மாதிரி மொத்தமா பாத்துக்கிறாங்க. பார்த்துட்டு இதெல்லாம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கனி அங்க போறாங்க. டோர் டெலிவரி அப்படின்ற மாதிரி, நாங்க வீட்டுக்குள்ள போக முடியாது, நீங்க அங்க வந்து கொடுத்துருங்கன்ற மாதிரி சொன்னோன்னே, ஓ டோர் டெலிவரியா, ஓகே நான் பண்ணிடுறேன் நான் பண்ணிடுறேன்ற மாதிரி பார்வதி வராங்க. அங்க போகும்போது கனி வந்து வாசலில் நிற்கிறார். கனி வெளியே வந்து வாசல்ல நிக்கிறாங்க. இன்னொரு பாயிண்ட்ல வந்து அவங்க பார்த்துட்டு அப்படியே வந்து துணியை கீழே வச்சுட்டு போயிடுறாங்க. கீழே வச்சுட்டு போயிடணும்னு இல்ல கையில கொடுங்க கையில கொடுங்கன்னு. ஸோ அது எல்லாமே தோச்சி மடிச்சு வச்சிருந்த துணி. ஸோ தோச்சி மடிச்சு வச்சிருக்க துணி எங்கேயாவது எடுத்துட்டு போனா அது கீழே போட்டா அழுக்கு தானே ஆகும். ஸோ மொதல் பாயிண்ட் அழுக்கு தானே ஆகும், கரெக்டா இல்லையா? அப்போ அந்த இடத்துல பண்ணது பார்வதியோட தப்பு. அவங்க வந்து கையை நீட்டுறாங்க. நீட்டும் போது நான் கொடுக்க மாட்டேன், நீங்க முன்னாடி தான் சொல்லிட்டு போறீங்க, நான் என்ன பண்றேன்னு பாருன்ட்டு. ஸோ கையை எடுத்துட்டு போய் நீட்டும் போது அவங்க கொடுக்காம கீழே போட்டாங்க. உடனே கனி டென்ஷன் ஆயிட்டாங்க. இதெல்லாம் என்னால் ஒத்துக்க முடியாது, இப்பெல்லாம் பண்ண முடியாது, எனக்கு சாரி கேட்டே ஆகணும், சாரி சொல்லியே ஆகணும், எதை எப்படி கீழே போடுவீங்க, இல்லைன்னா வந்து துணியை தோச்சு தரீங்களா அப்படின்ற மாதிரி போயிடுச்சாங்க. உடனே கமருதீன் வந்து இது பர்சனல் ஒர்க், அது எப்படி நீங்க கொடுப்பீங்க, காலைல நீ என்ன சொன்னன்ற மாதிரி பார்வதிக்காக கேப்டன் கிட்ட பேசுறாரு. காலைல கேப்டன் என்ன சொன்னாரு? ஸோ ஒரு பக்கம் துணியை மடிச்சு வைக்கிற ஒர்க் பண்ணலாம், துணியை தோச்சு வைக்கிறது பண்ணக்கூடாது அப்படின்றத சொன்னாங்க. அப்ப இந்த இடத்துல என்னன்னா துணி மடிச்சு வைக்கிறதும் எடுத்துட்டு போறதுக்கு என்ன டிஃபரன்ஸ், தோச்சு வைக்கிறது தான் பண்ணக்கூடாதுன்னாரு. இங்க எடுத்துட்டு போறது எடுத்துட்டு போலாமே, இல்ல அதையும் நீ சொல்லிருக்கூடாது, அது பர்சனல் ஒர்க்குன்ற மாதிரி இங்க ஒரு விஷயம் மீன் பண்ணுது. ஓகே, அப்ப கனி என்ன சொல்றாங்க, நான் துணியை வந்து அப்படியே களைச்சு போட்டு கொடுத்துட்டு அவங்க மடிச்சு கொடுப்பாங்களான்ற மாதிரி கேட்கறாங்க அந்த இடத்துல கனி. இப்படியே போயிட்டு இருந்தது. பார்வதி சொல்றாங்க, நான் 7-8 வாட்டி துணிகள்லாம் எடுத்துட்டு போக வேண்டியதா இருக்குங்க, அதுக்கு அவங்க ஏதாவது ஒரு நானும் ஒரு வாட்டி பண்ணியிருக்கேன் FJக்கு அந்த ட்ராலியை ட்ரழுத்து போயிருக்கேன், அதே மாதிரி கொடுத்துருக்கலாமேன்ற மாதிரி சொன்னாங்க. அது நீங்க தாங்க கேட்டிருக்கணும், கேட்காம போனது யார் தப்புங்கன்ற மாதிரி இவர் சொல்லிடுறாரு. இப்ப கூட நான் கவர் தரேன், நீங்க அந்த கவர்ல போட்டு எடுத்துட்டு போய் கொடுத்துருங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. எப்படி கவர் தரேன், கவர்ல எடுத்துட்டு போய் கொடுத்துரு அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல சொல்றாரு. இல்ல இல்ல நான் கவர்ல எடுத்துட்டு போய் கொடுப்பேன், ஆனா ஒரு பக்கம் கனி எனக்கு சாரி வந்தே ஆகணும்ன்ற மாதிரி கனி நிக்கிறாங்க. நான் சாரி எல்லாம் கேட்க முடியாது, நீங்க கவர்ல கூட எடுத்துட்டு போய் கொடுக்குறேன்ற மாதிரி இந்த டிஸ்கஷன் நடந்து அப்படியே வேற வேற தரப்புல போகுது. எப்படி இந்த டிஸ்கஷன் வேற வேற தரப்புல நிறைய பேர் இதை நீ ஒரு லட்சமா இருக்க, ஒழுங்கா பண்ணல, இதுல குறிப்பா ஏ சீப்போ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பார்வதி தான் ஏய் இதெல்லாம் ஆரம்பிச்சது பார்வதி. சோ பார்வதி தான் ஃபர்ஸ்ட் ஏன்ற வார்த்தை விட்டாங்க. எந்த இடத்துலயுமே அவங்க வார்த்தை இல்லை, இவங்களாதான் வார்த்தை விட்டு இதை வந்து நீ குரூப்பிசம் ஃபேவரிசம் இதெல்லாம் வந்து பண்றன்ற மாதிரி இங்க மாத்தி மாத்தி சண்டை நடக்குது. சண்டை நடந்துட்டு திரும்ப போயிட்டு அங்க போராட்டம் பண்ற மாதிரி ரெண்டு பேரும் சாரி சொன்னாதான் நானும் விடுவேன்ற மாதிரி ரெண்டு பேரும் போய் அந்த இடத்துல போராட்டம் பண்ற மாதிரி உட்காந்துட்டாங்க. கனி வந்து நான் எழுந்துக்க மாட்டேன்றாங்க, இவங்களும் வந்து நான் எழுந்துக்க மாட்டேன், அவங்க எழுந்துக்காம நான் எழுந்துக்க மாட்டேன், என்னால சாரி கேட்க முடியாதுன்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. இது ஒரு பாயிண்ட்ல இவர் என்ன போய் என்ன பண்றதுனே தெரியாம முழிச்சிட்டு இருக்காரு பிரவீன் ராஜ். திரும்ப பேசலாம் இது பண்ணலாம் அப்படின்றதுக்காக பேசும்போது பார்வதி சில உண்மைகளை சொல்றாங்க, கனி ஒரு உண்மைகளை சொல்றாங்க. நான் என்ன நினைச்சேன்னா, ஒரு பக்கம் பார்வதி இந்த வீட்டோட வேலை எல்லாம் செய்ய மாட்றா, அவளை எப்படி வேலை செய்ய வைக்கலான்றதுக்காக நான் யோசிச்சேன்ற மாதிரி கனி ஒரு பாயிண்ட்டை சொல்றாங்க. ரெண்டாவது, இந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே இந்த மாதிரி ஏற்கனவே முன்னாடி ஸோ இங்கேயே வாசல்ல வச்சுட்டு போற மாதிரி வாங்கியிருந்தாங்கன்னா நான் அது அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா நான் சாரி கேட்க நான் ரெடியா தான் இருக்கேன்றத கனி சொல்றாங்க. மூணாவது என்ன சொல்றாங்க, நான் இந்த இடத்துல வந்து தானே நிக்கிறேன், நிற்கும் போது கையில கொடுத்துட்டு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், அதையும் கொடுத்துருக்கலாமேன்ற மாதிரி கேட்கறாங்க. 3 பாயிண்டா. இந்த பக்கம் என்ன சொல்றாங்க, ஆல்ரெடி இந்த மாதிரி தர்ணா போராட்டம் இதெல்லாம் நடந்திருக்கு. சாரி இதுல ஒரு மெயின் இன்சிடென்ட்ஸ், பார்வதி கிட்ட கேப்டன் ஒரு இடத்துல பேசுறாரு, கை நீட்டி இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. அது வந்து மாத்தி ஏதோ ஒண்ணு சொல்லிடுவாங்க. ஓகே, அப்ப ஏதோ ஒண்ணு சொல்லும் போது பாத்தீங்கன்னா அப்ப நீங்களும் மாத்தி பேசாதீங்க, பொய் சொல்லாதீங்க, இதெல்லாம் பண்ணாதீங்கன்ற மாதிரி சொல்லுவார். நீங்க வந்து அந்த கிளீனிங் சாரி கீழே வந்து கிளீன் பண்ணணும்னு இருக்கும்போது தள்ளி நில்லுங்க, அப்போ பார்வதி ஆல்ரெடி கிளீன் பண்ணியாச்சு, கிளீன் பண்ண இடத்துல தான் வச்சேன்னு சொல்லுவாங்க. அது கிளீன் பண்ணாம டஸ்டா தான் இருக்கு, அழுக்கா தான் இருக்கு, நம்ம பார்க்கும்போதே விஷுவலா தெரியுது. இது கிளீன் பண்ணலங்க, கிளீன் பண்ணாதீங்க, நீ பொய் சொல்லாதீங்க, இதெல்லாம் சொல்லாதீங்கன்னு சொல்லும்போது உடனே டிஸ்டன்ஸ் இருக்கு பார்வதிக்கும் இவருக்கும் இவ்வளவு டிஸ்டன்ஸ், கை நீட்டி பேசுறாரு, கிட்ட வராதீங்க, இது பண்ணாதீங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க, ரேஜ் வராதீங்க, அப்படியே வந்து நீங்க ரஷ் பண்ணாதீங்கன்ற மாதிரி பேசுறாங்க. அவர் கிட்ட வந்து அவர் டிஸ்டன்ஸ்ல தான் நான் பேசுறேன் கை நீட்டின்ற மாதிரி, நீங்க கை நீட்டி பேசாமன்னு சொல்லுங்க, நீங்க கிட்ட வரீங்கன்ற மாதிரி வேற மாதிரி ஒரு விஷயத்தை ட்ரை பண்றாங்க. That is not good. ஒரு பக்கம் ட்ரெஸ்ஸை கீழே போட்டதும் பார்வதியோட தப்பு தான், இதை பண்ணதுமே பார்வதியோட தப்பு தான். நீங்க முன்னாடியே சொல்லிட்டு தான் இதை வந்து பண்றீங்க, சொல்லாம பண்ணல, சொல்லிட்டு பண்ணீங்களா? அடுத்து என்ன சொல்றீங்க, நான் பர்சனல் ஒர்க்கை பண்ண மாட்டேன் அப்படின்றது பார்வதி சொல்றாங்க. நான் பர்சனல் ஒர்க்கே பண்ண மாட்டேன்ற சொல்ற பார்வதி அப்போ கனியோட இது பர்சனல் ஒர்க் தானே, எதுக்கு பண்ணீங்க? பண்ணாம நான் பண்ண மாட்டேன்ற ஸ்டாண்ட்ல நின்று இருக்கலாம்ல. ஆனா நீங்க பண்ணணுன்ற ஸ்டாண்டை எடுத்துட்டீங்க. எடுத்துட்டு கனியை என்ன பண்ற பாருன்றதை நீங்க முயற்சி பண்ணீங்க. ஸோ ஆக்சுவலா அந்த முடிவு எடுத்துருக்கலாம், எடுக்காம பண்ணீங்க. ரெண்டாவது என்ன சொல்றாங்க, கனி அக்காக்காக பண்ணேன், கனி அக்காக்காக. இப்ப எப்படி பாசம் பொறுத்துக்கிட்டு வருது, கனி அக்காக்காக பண்ணேன், கனி அக்காக்காக பண்ணேன், எதுக்கு இந்த டாபிக்? ஸோ கனி அக்கா சொல்லிட்டாங்களே அதுக்காக நான் பண்ணேன்ற மாதிரி சொன்னாங்க. ஓகே, அதுக்கப்புறம் 10 மினிட்ஸ் அவங்க கழிச்சு வந்தாங்க. அது கரெக்டா 10 மினிட்ஸ் ஆச்சுன்னு கூட எனக்கு தெரியல அப்படின்றதையும் சொல்றாங்க. டோர் டெலிவரினா என்ன அப்படின்னும் போது ஒரு பாயிண்ட்ல காணா வச்சு சொல்றாரு, இப்போ நீ ஒரு பிரியாணி ஆர்டர் பண்றேன்னா அவன் வந்து உன் கையில கொடுத்துட்டு தானே போறான், அதே மாதிரி தான் டோர் டெலிவரி, டோர் டெலிவரிலாம் வாசல்ல வச்சுட்டு போறதா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஐ மீன் நானும் பண்ணியிருக்கேங்க, நான் ஜெப்டோல ஓட்டியிருக்கேங்க. மோஸ்ட்லி போயிட்டு ஃபோன் பண்ணிட்டு அவங்க கையில தான் கொடுத்துட்டு வருவேன். டோர் டெலிவரி தான் அது, கையில தான் கொடுத்துட்டு வருவேன். நானே கிட்டத்தட்ட ஒரு 200-300 ஆர்டர் கொடுத்துருக்கேன், கையில தான் கொடுத்துட்டு வரணும், வேற வழி கிடையாது. அதுதான் டோர் டெலிவரி. எனக்கும் டோர் டெலிவரி தான், கையில தான் கொடுக்க முடியும், நீ போய் வச்சுட்டு வர முடியாது. ஒரு வேளை கஸ்டமர் ஃபோன் எடுத்துட்டு கீழே வச்சிருப்பா நான் எடுத்துக்கிறேன்னு சொன்னானா அது வேற. மோஸ்ட் ஆஃப் the times நம்ம போய் அவங்க கையில தான் கொடுத்துட்டு வரணும், அப்படிதான் நடக்கும். ஓகே, இது ஒண்ணு. அடுத்து என்ன சொல்றாங்க, நான் சத்தியமா அவங்க கை நீட்டினதை பார்க்கல அப்படின்றத சொல்றாங்க. அவங்க கை நீட்டினாங்க, அதை இவங்க பார்க்கலன்றதே பொய். அவங்க கை நீட்டுறதை பார்த்து தான் கீழே வச்சாங்க அப்படின்றதான் பார்வதி. இன்னொரு பக்கம் கனி ஒரு பொய் சொன்னாங்க, thank you அப்படின்னு சொல்லிட்டேன்னு சொன்னாங்க. கனி தேங்க்யூலாம் சொல்லல, சொன்னு அவங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. நான் பார்த்த ஃபுட்டேஜ்ல கனி தேங்க்யூலாம் சொல்ல. இதுல பார்வதியோட இன்டென்ஷன் அவங்கள வெறுப்பேத்தணும், இரிட்டேட் பண்ணி பார்க்கணுன்றதான். அதுக்கப்புறம் ஆர்குமெண்ட் ஹெவியா போது ஒரு கூட்டத்தை கூட்டி எல்லா கூட்டத்தையும் கூட்டிட்டு யார் பக்கம் சரி நியாயம் ஓட்டிங் பார்க்கலாம், பார்த்தவங்க யாருன்றதை வந்து பேசுங்கன்ற மாதிரி வரிசையா நின்னுறாங்க. அந்த இடத்துல எந்த இடத்துல பார்வதி மாட்டினாங்கன்னா சரியான இடத்துல ஒரு ஆண்டி அது சமய கையும் களவுமா சிக்கினார் பார்வதி அப்படின்ற மாதிரி சொல்லலாம். என்ன பாயிண்ட்னா, ஃபர்ஸ்ட் ரம்யா ஜோ எழுந்துக்கிறா. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வாதகம் வச்சுட்டு ரம்யா ஜோ எழுந்து எனக்கு பாரு பார்வதி, அவங்களுக்கு வேலை வாங்குறது தான் வேலை கனி. அந்த வேலை வாங்குறது அவங்க இந்த வீட்டுல யாரை வேணாலும் வாங்கிக்கலாம், அதுக்கான உரிமை அவங்களுக்கு இருக்கு, ரைட்டு. ஆனா வேலை செய்யும் போது அவங்க வந்து உங்ககிட்ட ஒரு வேலை செய்யறாங்க, பர்சனல் ஒர்க், அதை செய்யணுமா செய்ய வேணாமான்னு முடிவு பண்ண வேண்டியது நீ. அதை நீ முடிவு பண்ணாம நீ வேலை வந்து செஞ்சுட்டு பாதியில ட்ரெஸ்ஸை கீழே போட்டு போறதெல்லாம் தப்பு, நீ பண்ணது தப்புன்றதை ஓப்பனா போட்டு உடைச்சிட்டாங்க, நீ அதை பண்ணன்ற ஒரு பாயிண்ட்டை ரம்யாஜோ ஒரே பாயிண்ட்ல தரமா ஸ்கோர் பண்ணிட்டா, வேற மாதிரி இருந்துச்சு. ரெண்டாவது FJ, இவங்களுக்கு ரிவர்ஸ் ஆப். இவங்க என்ன சொன்னாங்க, பர்சனல் ஐட்டம்ஸே எடுக்க மாட்டேன்னாங்க. எஃப்ஜேவோட டவலை எடுத்து பார்வதி அவர்கள் வந்து மடிச்சு வச்சிருக்காங்க, அது மட்டும் எப்படி ரைட் ஆகும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது சொல்றாங்க பார்வதி என்ன சொல்றாங்கன்னா, பிக் பாஸ் கொடுத்த டவலு அதனால நான் மடிச்சு வச்சேன். பிக் பாஸ் கொடுத்த டவலா இருந்தாலும் எனக்கு ஒண்ணு புரியல, பிக் பாஸ் கொடுத்த டவல் ஒருத்தரை யூஸ் பண்ணா அவனுடைய பர்சனலுக்காக தானே யூஸ் பண்றான், அப்ப அது பர்சனல் டவல் தானே ஆகுது. அதை மடிச்சு வச்சுன்னா என்ன கான்செப்ட், துணியை தொட மாட்டேன் துணியை மடிக்க மாட்டேன்ற ஆளு டவலை முடிச்சு வச்சுப்பேன் ஆனா ட்ரெஸ்ஸை மடிச்சு வைக்க மாட்டேன்ற பாயிண்ட் எனக்கு லாஜிக்கா தெரியல. அதையும் அழகா FJ சொல்லிட்டான், ஈரமா இருந்த டவுல் எப்படி ஈரமா இருந்த டவுலை மடிச்சு வச்சாங்க பார்வதி அப்படின்னாங்க. எந்த அது எப்படி நீங்க பர்சனல்ல வராம போயிரும், அவர் கொடுத்த டவலா இருந்தாலும் அதை நான் தான் யூஸ் பண்றேன், நான் தான் இது பண்ணும்போது என்னோட பர்சனலா மாறிடுது, அதை நான் மடிச்சுதான் வைப்பேன் அப்படின்றத மடிச்சு வச்சாங்களே, அப்ப அது அவங்க தானே தப்புன்ற மாதிரி ஒரு பாயிண்ட் சொல்லிட்டாரு. அடுத்து விக்கல் விக்ரம் வந்து ஒரு பாயிண்ட் போறாரு. இப்போ சோறு போடுங்க நம்ம தட்டுல தானே போட முடியும். இவங்க என்ன சொல்றாங்க, துணி எடுத்துட்டு வந்து எங்க வைக்கணும்னு சொன்னீங்களா, கையில கொடுக்குன்னு தான் சொன்னீங்களா, டீட்டெயிலா டிஸ்கிரைப் பண்ணணுன்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க.
டீட்டெயிலா டிஸ்கிரைப் பண்ற மாதிரி சோறு எங்க போடுவாங்க, தட்டுல தானே போடுவாங்க, அப்ப மூஞ்சில போடுவாங்க, தண்ணி மூஞ்சில ஊத்தி குடிச்சுக்கோன்ற மாதிரி சொல்ல முடியுமான்ற மாதிரி விக்கல்ஸ் விக்ரம் பாயிண்ட்ல அடிச்சு விட்டான். இப்ப இது எல்லாமே பேக் ஃபயரா பார்வதிக்கு அவங்களே கிரியேட் பண்ணி வாயை கொடுத்து வாங்கி கட்டிட்டாங்க ஃபுல்லா. இந்த பேக் ஃபயர் ஆனோன்னு கனி என்ன சொல்றாங்க, ஒரு வேளை நான் இப்படி அந்த ப்ரோமோல பார்க்கும்போது சாப்பிடாம இருந்துட்டேன்னா, சாப்பிடாம இருந்தோடனே பார்வதி ஓ நீங்க சாப்பாடுல வச்சு அரசியல் பண்ணுவீங்க, சாப்பாடுல வச்சு இதெல்லாம் பண்ணுவீங்க, ஸோ இது எனக்கு தேவையா, ஸோ என்ன உன்னாலதான் இதுவாச்சுன்ற மாதிரி சொல்லுவீங்க, சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்வதி ஒரு ஆட்டிடியூட் காட்டுவாங்க. அந்த ஆட்டிடியூட்டை காமிச்சிட்டு போனாங்க. I am not interested in that attitude. இதுல எனக்கு என்னன்னா கனி வந்து வேற எதனா ஒரு இதுவை வச்சு பண்ணிருக்கலாம். சாப்பாடுலயே போயிட்டு இன்டர்லிங்க் பண்றது தான் எனக்கு கொஞ்சம் பிடிக்கவே மாட்டேங்குது கனியை பொறுத்தவரையும். மற்றபடி கனியும் வந்து நான் ஒரு பாடம் பார்வதிக்கு கற்பிக்கணுன்றதுக்காக தான் நீங்க செலக்ட் பண்ணீங்க. என்ன சொல்றீங்க, இது வரைக்கும் யாரும் வேலை வாங்கல, நான் வேலை வாங்கி ப்ரூவ் பண்ணி காட்டுறேன்னு நீங்க ஒரு சேலஞ்ச் பண்ணீங்க, அதுக்கு நீ என்ன சேலஞ்ச் பண்ற, நான் உன்னை வச்சு செய்யறேன்ற மாதிரி பார்வதி பண்ணாங்க. ஸோ இதுல கனியும் இன்டென்ஷன்ல தான் பண்ணாங்க. ஆனா இதுல தப்பு யார் பக்கம் இருக்குன்னா பார்வதி பக்கம் தான் அதிகமா தப்பு இருக்கு. ஏன்னா அவங்களே நிறைய பாயிண்ட் கான்ட்ரடிக்ட் பண்ணிருக்காங்க. துணியை கீழே போட்டது, பார்க்கலன்னு சொன்னது, டோர் டெலிவரின்றது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்களே டவலை மதிச்சு வச்சுட்டு அதுக்கு வேற ஒரு எக்ஸ்பிளனேஷன் மாத்தி மாத்தி கொடுக்குறது. It is not right and acceptable அப்படின்றத சொல்லிக்கிறேன். உங்களோட கருத்துக்கள் என்ன கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Bye guys.